ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான இணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரூ பிரான்ஸ் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்த ஐநா பிரதிநிதி மக்கள் எதிர்பார்ப்புகள் அதிகளவில் காணப்படுவதால் எதிர்வரும் காலம் சவாலானதாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியின் ஊழல் ஒழிப்பு திட்டத்துக்கும் இதன்போது பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தேவையான தொழில்நுட்பம் மற்றும் நிதி பங்களிப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான இணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரூ பிரான்ஸ் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப்பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்குவதற்காக தம்மை அர்ப்பணிக்கும் அரசு ஊழியர்களுக்கு தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
நாடளாவிய ரீதியில் பரவியுள்ள மோசடி, ஊழல், வீண் விரயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும்.
මගේ විවිධ බලයෙන් සමාන අපි ඒ ජනවරමට ගරුක ඒ ජනවරමට ඉටු විශ්වාසය ජනතාවගේ
மறுபுறம் உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பை நிறைவேற்றுவதில் ஏதேனும் சிரமங்களை எதிர்கொண்டால், உங்களுக்கான பணியை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளில் ஏதேனும் சிரமம் அல்லது சிக்கலை எதிர்கொண்டால் நாங்கள் உங்களுக்காக முன்னிற்போம்.
ප්‍රෞඪ පාලනය ඒ නිසා හැම දේ තිබෙන
கடந்த காலங்களில் அரசு சேவையில் உள்ள பலர் தமது கடமைகளுக்குட்பட்டு பணிபுரிவதால் ஏற்பட்ட விளைவுகளை நான் அறிவேன்.
අනිත් පැත්තෙන් ගත්තොත් ඔබ පැවරිච්ච කාර්යභාරය ඉටු කිරීම ඔබ කවර හෝ දුෂ්කරතාවයකට මුහුණ සත්භාවයෙන් එම කාර්යය ඉටු කිරීම සඳහා දරන ප්‍රයත්නය ඔබ යම් අවස්ථාවකට
அந்த அனுபவம் எனக்கு உள்ளது. பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு கடமைகளுக்குட்பட்டு செயற்படும் உங்களுக்கு நாம் ஒத்துழைப்பு வழங்குவோம். அதனை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் முயற்சிக்கும் சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் உங்களுக்காக நாம் முன்னிற்போம்.
මම දන්නවා සමහර විට රාජ්‍ය සේවයේ ඒ ඉටු කිරීම සඳහා දරන ප්‍රයත්නය විසින්.
இலங்கை அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு நிதியுதவி வழங்க கொரிய எக்ஸிம் வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. கொரிய எக்ஸிம் வங்கியின் அதிகாரிகள் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவை இன்று சந்தித்த போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப்பிரிவு தெரிவித்தது. நாடு எதிர்கொண்டிருந்த பொருளாதார நெருக்கடியின் போது கொரிய எக்ஸிம் வங்கி நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு வழங்கிய நிதியுதவி இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அதனை மீண்டும் செயல்படுத்துவதற்கு சலுகை கடன் உதவிகளை வழங்குவதாக பிரதிநிதிகள் இதன்போது தெரிவித்துள்ளனர்.